வாழ்வாளிப்போம். வீட்டை சுத்தமா வச்சிருக்கிறது அதுவும் ஒழுக்கம்தான். ஒரு வீட்டுக்கு போறீங்க, ஃப்ரெண்டு வீட்டுக்கு, அப்படி வீட்டுக்கு உள்ள போனாலே சேர் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், அண்ணா வீட்டுக்குள்ளே போ நுழைய முடியல, செருப்பு கிருப்பெல்லாம் வீட்டுக்குள்ள போட்டு துணிகள் அழுக்கு துணிகள்லாம் கட்டில் மேல அப்படி இப்படி கிடக்குது. பார்க்கும்போது அவங்க எப்படி இருக்கும், என்னப்பா ஒரு நீட்னஸே இல்லையே, ஆஹ் எப்படி நீங்க இதுல குடியிருக்கிறீங்க? That means அந்த நீட்னஸ் இல்லைன்னா ஒழுக்கம் இல்லைன்னு அர்த்தம். சட்டையை கிளக்குனா ஆங்கர்ல போடணும், அழுக்குன்னு சொன்னா பக்கெட்ல போடணும். அதுக்கப்புறம் வெளியில இருக்கக்கூடாது. ஒரு நாள் துணியை கலத்தி வச்சீங்கன்னா அடுத்த நாள் காலையில அது வந்து எங்க போயிடணும், வாஷிங் மிஷின்ல போயிடணும். அப்ப அதது நேரத்துல அந்த ப்ராப்பர் டைம்ல அதை வந்து செய்துகிட்டு இருந்தா வீடு சுத்தமாக இருக்கும். வீடு சுத்தமாக இருக்கும்போது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமும் சுத்தமா இருக்கும், மனமும் சுத்தமாக இருக்கும். நிறைய பேரு மன அழுத்தத்தோடு இருப்பதற்கு காரணமே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வாஸ்து தன்மைகள் தான். வீட்டுல வந்து சரியான சுத்தமா ப்ராப்பரா இல்லைன்னு வச்சுங்களேன், அதுவே உங்களை அறியாமலேயே அது ஒரு பாதிப்பு கொடுக்கும். இப்ப நிறைய பாருங்க, சில வீட்டுல சிலவங்க வந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்ல பெரிய மனுஷியா இருந்தாங்கன்னா ஒரு வீட்டுக்கு போனாங்கன்னா முதல்ல கிச்சனுக்குள்ள அப்படி எட்டி பார்ப்பாங்க. பாத்திரம் எல்லாம் கழுகி எல்லாம் அழிக்க இது அப்படியே அந்த சம்புல போட்டிருப்பாங்க. சிங்கா கழுகுற பாத்திரம் கழுகுறதுக்குன்னு உள்ளதுல அது நாலு நாள் பாத்திரம் கிடக்கும். தலையை அப்படி நீட்ட முடியாது. காலையில போட்டது சாயங்காலம் வரை கழுகலைனாலும் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டு நாள் மூணு நாள் இந்த வேலைக்கு போற பொம்பளைங்க எல்லாம் சில நேரங்கள்ல அப்படி போட்டிருக்கேன். சண்டே நான் கிளீன் பண்ணுவேன், வாஷிங் டே சண்டே. ஏன் வாஷிங் டே அனுப்பிட வேண்டியது, இவெல்லாம் இங்க வச்சிருக்க இல்ல, அதுக்கு ஒரு நாள் குறிச்சு வச்சிருக்கா. சண்டே மண்டே சாலமன் கேரண்டிங்கிற மாதிரி சண்டே மண்டேங்கிற மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, அதுக்கு ஒரு நாளை ஒதுக்குறான். சாப்பிட்டியா உடனே கையை கழுவணுமா இல்லையா? இல்லைங்க சண்டே தான் கழுவுவேன். அப்படியே கையை தூக்கி தெரிய முடியுமா? யோசிச்சு பாருங்க. ட்ரெஸ்ஸ கலத்துனா அடுத்த நிமிடம் அது அப்படியே அது எங்க வைக்கணும், வெளியே தெரியக்கூடாது. ஒரு தடவை நீங்க போட்ட ட்ரெஸ் வெளியே தெரியக்கூடாது, அது அழுக்கு, ஒரு ஓரம் ஒதுக்கணும், கண்ணுக்கு தெரியக்கூடாது. அதுவே உங்களுக்கு நிறைய கவர்ச்சியை தரும், வளர்ச்சியும் தரும். ஒருவனுடைய வாழ்க்கையில தொல்லையாவே இருக்குது, ஒரு இம்ப்ராப்பரா இருக்குது, ஒரு சந்தோஷமான ஒரு நிலை இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். நம்ம அதுல எல்லாம் கேர் பண்ணாமலே இருப்போம். இது ஒரு பெரிய விஷயமா.
பெரிய விஷயம் இல்லைதான், ஆனால் எவ்வளவு பாதிக்கும். நிறைய இடத்துல இந்த ஹெல்த் டாக்டர்ஸ் போனீங்கன்னா முதல்ல அப்படியே உங்க கண்ணை பார்ப்பாங்க, இது சரியா மூஞ்சி கழுவுறதான்னு பார்ப்பாங்க. முகத்தையே சரியா கழுவணும், கண்ணுல எல்லாம் அங்கங்க கசடு வந்து அப்படி இப்படி ஒட்டிட்டு இருக்கும். இப்ப நோய் வராம எப்படி இருக்கும்? அது ஒண்ணு செக் பண்ணவே தேவையில்லை, இது உருப்படாதுன்னு அனுப்பிடணும். அடுத்த கண்ணை கை அப்படி பிடிச்சு பார்ப்பாரு. நகம் நகத்துல அழுக்கு நிறைய இருக்கும். நகத்தை விட்டு சுத்தமாக்கணும், அதோடு தான் சாப்பிடுவாங்க, அதோடு தான் பண்ணுவாங்க. அப்ப டாக்டர் என்ன பண்ணாரு, நோய்க்கு காரணம் தான் தெரியுது இல்லையா? நிறைய நம்ம டெய்லி கடைபிடிக்கக்கூடிய வழக்கங்கள்ல தண்ணி குடிச்சோமா அந்த பாத்திரத்தை உடனே கொண்டு மூடி வச்சிடணும், திறந்து வைக்க கூடாது. நீங்க அப்படியே திறந்து வச்சிருந்தா மேல இருந்தோ வெளியில இருந்தோ ஒரு எட்டு கால் பூச்சி அது உள்ள உழலாம், உங்களுக்கு தெரியாது. நீங்க அப்படியே ரெண்டாவது கொஞ்சம் தண்ணியே ஜக்கு அதுல விடுவீங்க, அப்படியே குடிப்பீங்க. அப்புறம் பார்த்தா உடம்பெல்லாம் அரிக்கும், ஸ்கின் டிசீஸ் வந்துடும். ரொம்ப பாய்சன் ஓவரா இருந்தா டெத்தே வந்துடும். நம்ம உத்து பார்த்துட்டா பண்றோம் கிடையாது, அப்படியே அவசரத்துல தண்ணியை குடிக்கும். பாட்டில் ஆனாலும் மூடி வைக்கணும். ஒரு பாட்டில்ல பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாம் ஒரு நாள் மேல் தண்ணி இருக்கக்கூடாது. பிளாஸ்டிக் பாட்டிலே டேஞ்சருங்கிற தண்ணி வச்சிருக்கிறீங்கன்னா உடனே அதை டிஸ்போஸ் பண்ணிட்டே இருக்கணும். அந்த பழக்க வழக்கம் தான் ஒழுக்கம். இந்த ஒழுக்கங்கிறது ஒரு விஷயத்துல கிடையாது, டோட்டலி ஒரு லைஃப். உங்களுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கு. இப்ப எழுதுறது, எழுதும் போது கூட ஒரு நயம் இருக்க வேண்டும். இப்ப நம்ம எல்லாம் எழுதணும்னா எங்க இருந்து எழுதுவோம்? Left to right. இப்ப அரபியில வரும்போது ரைட் டு லெஃப்ட் இருக்கும். அவன் அந்த பாலிசி ஃபாலோ பண்ணுவான். அவன் லெஃப்ட் டு ரைட் எழுதுகிற பொழுது கொஞ்சம் மார்ஜின் விட்டு எழுதணும், மேலே கீழே மார்ஜின் விட்டு இருக்கணும். அவன் பார்க்கறது நீட்டா இருக்கும். ஏன்னா பேப்பர் மடிஞ்சாலும் கிழிஞ்சாலும் உங்களுடைய எழுத்துலாம் பாதிக்கப்படாது. அந்த ஹெட்ல ஹெட்ல வந்து கரெக்டா ஒட்டிட்டு எழுதிருப்பீங்க. அதை எங்கேயாவது பேப்பர் மடிஞ்சுன்னா எழுதுனதெல்லாம் அந்த லைன் போயிடும். மார்ஜின் ஏதாவது திருத்தணும், ஏதாவது நோட் பண்ணணும், ரிமார்க் பண்ணணும்னா கூட மார்ஜின்ல பண்ணி வைக்கலாம். அதான் ஒழுக்கம். அப்ப ஒழுக்கம் எங்கெல்லாம் நம்மள்ட்ட டாமினேட் பண்ணுது யோசிச்சு பாருங்க. It's very essential. எப்படி நம்ம சாப்பிடணும், ட்ரெஸ் பண்ணணும்னு பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஒழுக்கம் is must. நிறைய வீட்டுல கண்டுக்க மாட்டாங்க. நான் நிறைய நான் பார்த்திருக்கேன், பசங்க ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுலாம் வந்து ஆஹ் நிக்கர் கூட போடாம மணி அடிச்சுட்டே தெருல விளையாடிட்டு இருப்பாங்க. அம்மா எல்லாம் இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்க. பையன் வெளியில போகும்போது ஜட்டி போட்டு போகணும்டா, அவுத்து போட்டு போக கூடாது, மேல ட்ரெஸ் போட்டுக்கடா, கேர்லெஸ் சொல்லுவாங்க. டேய் நிக்கிற போட்டா எனக்கு வேண்டான்னு அவங்க வந்து விளையாடுவான், அம்மனமாவே விளையாடுவான். எறும்பு கடிக்கும், எது எது இல்லாம கடிக்கும், தரையில உட்கார்ந்துட்டு வருவான். எவ்வளவு சிக்கல் இருக்குது.
இல்லையா? அப்ப ஒழுக்கங்கிறது சரியான முறையில ட்ரெஸ் பண்ணணும், சரியான முறையில பேசணும், பழகுறது. ஒருவர்கிட்ட பழகுறதுலயும் ஒழுக்கம் இருக்கிறது. நம்மளோட பெரியவங்களை நம்ம பார்த்தோம்னு சொன்னா வாங்கன்னு சொல்லிட்டு தலையை லேசா அப்படி கவிழ்ந்து ஒரு மரியாதை. இன்னைக்கு ஜாப்பனீஸ் அதுல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் உடனே பாக்குறதுக்கு. இங்க அப்படி இல்லை, அப்படி பார்த்தா அப்படி நிமிர்ந்து வந்துட்டு வாங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பாவம் பயந்துருவான் இல்ல? அந்த நடைமுறை. அத போல சிலவங்கள்ட்ட கையை கொடுத்தா கையை அப்படியே வச்சு அவர் பலத்தை காட்டுறார். நம்ம எலும்புலாம் முறிஞ்சு போற மாதிரி. நான் இப்ப இல்லை, கையை கொடுக்கவே கூடாது. அதனால தான் நான் சொல்லியிருக்கேன், எவன் கையிலையும் கையை கொடுக்காது. ஏன்னா பிடிக்கிறவன் அப்படி நசுக்கி விட்டுருவான். அவன் கையில உள்ள அழுக்கெல்லாம் நம்மள்ட்ட ஏறிடும். அவன் கர்மா அப்படியே இன்ஜெக்ட் பண்ண மாதிரி வந்துடும். உங்க உடம்புக்குள்ள கர்மா வரக்கூடிய இடங்கள்ல முதல் இடம் கண்ணு, ரெண்டாவது இடம் கை. ஞாபகம் வச்சுக்கோ. கையை யார்ட்டையும் கொடுக்கவே கூடாது, யாரும் கையை தொட விடக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும்.